சாமி ஓம் நமச்சிவாய சாமி.
ஓம் நமச்சிவாயா.
நல்லா இருக்கீங்களா?
உங்க ஐயாவோட டயலாக் ஒன்று சொல்லிடுறேன். அது என்ன?
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க. ஆன்ம வணக்கம்.
ஆன்மா வணக்கம் சாமி.
ஆன்ம வணக்கம். சத்திய வார்த்தை.
ஓ சரி சரி சரிங்க.
ம்.
ஆன்மா வணக்கங்கிறது சத்திய வாக்குங்கிறீங்களா?
ஆமா. இல்லாம அதுல ஒரு பெரிய ஆள்.
ஆ
அதாவது உயிரும் உயிரும் வணங்குவதெல்லாம் மேட்டர் இல்லை.
ஆ
ஒரு ஆன்மாவும் ஆன்மாவும் வணங்கும் நிலைக்கு நாம் வர வேணும்னு அவர் சொல்றாரு ஐயா.
ஆமாம், எங்கள் ஐயா சொல்கிறத நீங்கள் சொல்கிறீங்க.
நித்- நித்திய ஸ்ரீ பிரம்மா நித்திய பிரம்மானந்த சம்.
ம்
ஓகே ஓகே.
ம் ம் ம்.
இல்ல, அவரை எனக்கு பிடிக்கும்.
ஆ சாமி, இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமி அலை மோதிச்சு கூட்டம்னு சொல்கிறாங்க.
அலை மோதிச்சா?
இதுக்கெல்லாம் ஆ
ஐயோ! இல்லம்மா, நான் வந்து இப்படி சேர்ல இப்படி உட்காந்துருந்தேன்.
ஆ
எப்பயுமே கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம் ஏஞ்சி போய் என்னோட பெஞ்சில் என்னோட பெட்ல போய் தூங்கிடுவேன்.
ம்.
இன்னைக்கு என்னோட இது பண்ணி வண்டியை மூவ் பண்ணி என்னோட பெட்டுக்கு போக முடியல, அவ்வளோ கூட்டம்.
கூட்டம்.
அங்கங்க படுத்துட்டாங்க, தூங்கிட்டாங்க. சரி நம்மளும் வண்டியிலே தூங்கலான்னு தூங்கி எழுந்துச்சு நான் வந்து அப்படி முழிச்சு பார்க்குறேன், எல்லாரும் என்னை சுற்றி நிற்கிறாங்க.
ஆ ஆ
என்ன அவ்வளோ பெரிய சாமியார் ஆகிட்டோமா அதுக்குள்ள அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இல்லை அவங்க எனக்காக இல்லை, அப்படி கியூ அந்த அளவு inch by inch inch by inch.
ஆ ஆ பு ஆமாம்.
அதே இப்ப சாமி பார்க்க இன்ச் பை இன்ச் நகருவோம். கிரிவ கிரிவலமும் அப்படியான்னு பார்த்தா கிரிவலம் அப்படிதான் நடந்தது அன்னைக்கு.
ஓ
லாஸ்ட் சித்ரா பௌர்ணமி அவ்வளோ கூட்டம்.
ஓ ஆ.
இவங்க ஏதோ கணக்கு சொல்றாங்க, ஆனா ஒரு மிகையான கணக்கு தான்.
கிரிவலம் போகிறது ஒரு நிறை மாத கர்ப்பிணி மாதிரி நடக்கணுன்னாங்க. அதே மாதிரி நடந்துட்டாங்க.
அன்னைக்கு உண்மையில நடக்க வச்சுட்டார், நடக்க வச்சுட்டாரு அண்ணாமலையார்.
அண்ணாமலையார் அதே மாதிரி நடக்க வச்சிட்டாரு.
ஆமா. ஆ
ஓடுறது, இந்த சிரிக்கிறது அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அது அந்தந்த வயசுக்கு நடக்கும்.
ஆ
இருந்தாலும் முழு புரிதல் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நானும் கடவுள் போதும் அப்படின்ற, நானும் கடவுளும் போதுன்ற ஒரு ஒரு நிலை வரும்போது அவங்கெல்லாம் கரெக்டாக தான் போறாங்க கிரிவலம்.
ஆ ஆ கரெக்டாக தான் போகிறாங்க.
மற்றவங்கெல்லாம் வந்து சரி கூட அப்படி டைம் பாஸ் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்காங்க.
ம்
எல்லாம் மாறும், மாறித்தான் ஆகும்.
ம் ம். மாறுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ நிறைய யூடியூப்பு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, புதிய அவதாரம் வரப்போகிறார், இந்த உலகத்தை மாற்ற போகிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
இது எப்படிங்க சாமி? இது எதனா சாத்தியங்களா? இல்லை அந்த மாதிரி நம்ம கடைசி பார்டரில் தான் இருக்கிறோமா?
இல்ல, நம்ம இதுல வந்து கல்கின்னு சொல்லிட்டாங்க.
நம்ம இறந்துருவோமா? நம்ம எல்லாரும்
எப்படியும் ஒரு நாள் நம்ம இறக்க தான் போறோம்.
இறக்க தான் போகிறோம்.
ஆமா.
ம்.
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அப்படியே பூமி உடைஞ்சி பிரளயம் வந்து அப்படி மொத்தமாலாம் இல்ல.
ஆ ஆ
கரு உற்பத்தி குறைந்து வெப்பம் அதிகமாக அதிகமாக குழந்தை பெற்கும் தன்மை எல்லா உயிரினங்களும் இழக்கும்.
ம்.
இழந்துகிட்டு இருக்கு.
அப்படிங்களா?
இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
டெஸ்ட் டியூப் பேபி தான் பெற்றுட்டு இருக்கோம்.
ஆ ஆ.
இது வெப்பம் அதிகம். நீங்க உங்க உங்க பூமியை நீங்க சூடாக்குறீங்க.
நல்லா தெளிவாக சொல்லுங்கள் அதை பற்றி. ம்.
அதனால வந்து இந்த உயிர் உயிர் கருக்கள் உற்பத்தியாகாம போயிடும், போயிட்டு இருக்கு.
ஆ
அப்படித்தான் அழியுமே தவிர கடவுள் வந்துலாம் வந்து இதை அழிக்க மாட்டார்.
ஆ.
இயல்பா அதுக்கு என்ன ஆயுசோ அதன்படி அது அழியும்.
அழியும்.
நம்ம போனதுக்கு போ- போனதுக்கு அப்புறம் கூட ஐம்பது கோடி வருஷம் இந்த பூமி சுத்தும்னு சொல்றாங்க.
ம். ஆ
அதனால நம்ம ஒரு மேட்டர் இல்லை. அது அதன்படி போய் அது அதுக்கு ஒரு ஆயுசு இருக்கு, அதன்படி அது போகும்.
ம் ம் ம்
நீங்க பூமியை சூடு பண்ணலன்னா இன்னும் வெகு நாள் இங்க வாழலாம்.
ம் ம்
நம்ம சூடு பண்ணி ஒரு பாருங்க, ஒரு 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 தாய் குழந்தை பெற்றுக்க கூட முடியாத நிலையை உண்டாக்கிட்டு இருக்கோம். நம்ம இல்லை, உலகம் சூடாக்கி எல்லா க செயற்கை கரு உற்பத்தி, டெஸ்ட் டியூப் பேபி பெற்றுட்டு இருக்காங்க.
உண்டாக்கிட்டு இருக்கிறோம். உலகம். ம் ம். ம். ம்.
இப்போ செயற்கை அது என்ன வாடகை தாய் அப்படிலாம் போயிட்டு இருக்காங்க.
இப்போ குழந்த பெற்றுக்க முடியாதவங்க இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணி குழந்த பெற்றுக்கிறாங்கங்கிறீங்களா?
ஆனால் அது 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 எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நாளைக்கு அது அதையும் தாண்டும் இல்லையா?
ஆ.
வெப்பம் அதிகமாகும் இல்லையா? வெப்பம் அதிகமாகிறத பற்றி யாருமே கவலைப்படல.
வெப் ஆ.
பட் எனக்கு எல்லாம் கிடைக்கும்னா எப்படி இருக்கும்?
அதான் அதான். ம்.
அந்த ஆரம்பத்தில் நம்ம உயிர் உற்பத்தி ஆனப்போ என்ன ஸ்டேஜில் இருந்தோமோ அதே ஸ்டேஜ்லேயே மெயின்டைன் பண்ணணும்ல.
ம்.
அது பண்ண மாட்டேன்றாங்க. உலகம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
ஒரு பத்து வருஷமாகவே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
ஹீட் ஆகிட்டு தான் போகுது.
ம்.
அதுக்கு ஏதாவது பண்ணுங்க. இல்லைன்னா இனிமே
அதுக்கு என்ன சாமி பண்ண முடியுங்கிறீங்க? இதெல்லாம் இயற்கையாக நடக்கிற விஷயம் தானே?
ஆ நீங்கள் பற்ற வச்சுட்டு இயற்கை இயற்கையாக நடக்கிற நடக்க போகிற விஷயத்த நீங்கள் எதிர்பாருங்க.
ஆ. ஆ.
பட் இப்போ நடந்தது எதுவும் இயற்கையாக நடந்தது இல்லை.
ஆ.
இந்த மனிதன் பண்ண வேலைகள் உலகம் சூடாகி அப்படி இப்படிலாம் போயிட்டுருக்கு.
ம். ம்.
அதை மாற்றினா நல்லாயிருக்கும். ஓகே, அது மா சரி ஓகே, அது என்ன தலையெழுத்தோ கர்மா என்னவோ அது நடக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
நம்ம என்ன புத்தி சொல்கிறது?
அதான் அதான் சாமி.
ஆயிரம் புத்தி சொன்னாலும் நடக்கிறது தான் நடக்கும். ஏன்னா அது வந்து அவர் அது நடக்கும்.
நடக்குது. அவங்கவுங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்குங்கிறீங்களா? ம்.
ரெண்டாவது அதுதான் அவரோட எண்ணம்.
ம்.
இது அவர் அவருடைய படைப்பு, அவருடைய எல்லாமே அவர் அவர் சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
இதை நம்ம வருத்தப்படுறதுக்கோ புதுசாக பிளான் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ம்.
All is well.
ம்.
அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இருக்க வரைக்கும் இருப்போம். இல்லைன்னா இன்னொரு பூமி.
ம். ம்.
ஆ ஆமாம், இந்த ஹவுஸ் ஓனர் டார்ச்சர் பண்ணால் இன்னொரு வீட்டுக்கு போகிறது இல்லை, அந்த மாதிரி தான்.
இந்த பூமி இல்லைன்னா வேறு பூமிங்கிறீங்களா? ஓ! ஹவுஸ் ஹவுஸ் ஓனர் டார்ச்சர் பண்ணுறதுனால ம அதே தான் அது.
அதே தான் எல்லாம்.
ம்.
நம்ம அதான் பகவத்கீதையில் கிருஷ்ண ஆமாம், கிருஷ்ணர் பகவத்கீதையில்
என்ன சாமி இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க? இப்போ நாம் வந்து பெற்று இந்த உலகத்தில் நாற்பது ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வாழ்கிறோம்.
ஆ அதான் ஆணவன்றாங்க.
இந்த மாதிரி ஆ.
அதான் ஆணவன்றாங்க.
ஆணவம். ஆ. ஈஸியாக சொல்கிறீங்க, விட்டுட்டு போக வேண்டியது தான், அவ்வளோதான், இந்த வீடு இல்லைன்னா இன்னொரு வீடுங்கிறீங்க. பயமா இல்லையா? உயிர் பயம் இல்லையா உங்களுக்கு?
ஆ இல்ல.
ஆ.
ஆ புரிஞ்சுக்கிட்டா எதுவுமே பயம் இல்லை.
ம். ஓஹோ!
நீங்க புரிஞ்சுக்காத வரைக்கும் தான் பயம்.
பயம்.
ஆமா.
ம்.
இல்ல அது எல்லாம் அவன் பார்த்துக்குவாம்மா. அந்தந்தக்கு அந்தந்த வயசுக்கு என்னென்ன தைரியம் குடுக்கணுமோ குடுத்து, அவன் பார்த்துக்குவான்.
ம்.
நம்ம வந்து நம்ம பிரச்சனை இல்ல.
ம்.
நம்ம வந்து அவனோட பிரச்சனை.
ம்.
எல்லாத்துக்கும் நம்ம நம்மளா அது.
ம்.
அப்படி பயந்தாலும் இன்னைக்கு இவ்வளோ தைரியமா எப்படி ஆனோன்ற அளவுக்குலாம் நெறைய வாழ்க்கையில நடக்கும்.
ஆ.
ஸோ உங்கள நீங்க பெரும்பாலும் நீங்க நினைக்கிறது நீங்க இல்ல அப்படின்னு நெனச்சுக்கோங்க.
ம். ம்.
கடவுள் நினைக்கிறது தான் நீங்க. அவர் எப்பப்ப என்ன தரணுமோ தருவாரு. தைரியம், எல்லாம் தெளிவு எல்லாமே அவர் குடுப்பாரு.
ம்.
எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
ம்.
எல்லாம் வெல் புரோகிராம்டு எல்லாமே எழுதி வச்சாச்சு.
ஆஹா.
நீங்க புதுசா புரோகிராம் பண்ணாதீங்க.
சரிங்க சாமி. என்ன கூட தான் சாமி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நீ மூணு நாளைக்கு தான் இருப்ப, இறந்துடுவ அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. யாரு?
சொன்னாங்க, அது நீ மூணு நாளைக்கு பல்ஸ் இறங்கி போச்சு, கையில் நாடி குறைஞ்சி போச்சு.
ஆ. ஆ.
அதாவது தவம் பண்ணி தவம் பண்ணி நாடி குறைஞ்சிருச்சிங்களாம். அதனால் நீ மூணு நாளைக்கு தான் இருப்பேன்னு சொல்லிட்டாங்க.
ஆஹாஹா.
அப்புறம் வந்து அ எல்லாரும் என்னை சுற்றி இருந்தவங்க கூட பயப்பட்டாங்க இந்த மாதிரி சொன்னாங்கன்ட்டு.
நாடி குறைஞ்சா பயப்படுவாங்க.
ஆனால் எனக்கு வந்து எதுவுமே அந்த ஃபீலிங்கே கிடையாது. ஏதோ நம்ம டூர் போகிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அப்போ இந்த ஆன்மீகத்துக்கு வந்தால் இவ்வளோ வல்லமைகள் வருதா சாமி அது?
உண்மை, உண்மை.
ஆ.
அம்மா உங்களுக்கு ஒரு பெரிய சீக்கு இருக்கு.
ம்.
நீங்க தப்பிக்கவே முடியாதுன்னு ஒருத்தன் டாக்டர் சொல்லிட்டான்னா, நீங்க பெரிய பணக்காரரா கூட இருந்துட்டு போங்க.
ஆ. ம்.
பட் ஜஸ்ட் வெளியில வந்து ஒரு திருவண்ணாமலை மாதிரி பிரதேசங்கள்ல உட்காந்து ஒரு ஒரு மண்டலம், அரை மண்டலம்லாம் இருக்கு.
ம். ம்.
வேண்டாம். ஒரு ஒரு வாரம் உட்காந்து மக்கள் குடுக்கிறத வாங்கி சாப்பிட்டு, மக்கள் குடுக்கிறத வாங்கி செலவு பண்ணி ஒரு வாரம் உங்கள நீங்க உங்களோட வியாதி யார் தெரியுமா?
ம். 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 ம்.
நீங்க.
நாங்க தான்.
நான், நான் அப்படின்ற டிப்ரஷன் தான் நமக்கு எல்லா வியாதியும் உண்டாக்கி குடுக்குது.
ஆ, ஆ. ம்.
அந்த நான் அப்படின்றத தகர்க்கணும்னா, ஒரு ட்ரீட்மெண்ட் தெரப்பி இருக்கு.
ம்.
கிராமத்துல இன்னும் நடக்குது. குழந்தைகள்லாம் உண்டியல் இட்டு வருவாங்க. வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி பிச்சை எடுத்துட்டு போவாங்க குழந்தைங்க.
ஆமா.
ஏன்னா நான்ற அகந்தை, நீ எவ்வளோ பெரிய ஆளா இருக்கலாம். பட் வந்து அதுக்கு தயாரா இருக்கணும். ஒரு அகந்தை விட்டுட்டா உனக்கு அறிவு தெளிவாகும்னு சொன்னாங்க.
ம். ம், ம்.
அந்த லெவல்ல பார்த்தா இங்க நெறைய பேர் வந்துட்டு போறாங்க.
வந்துட்டு போறாங்க.
வசூல் பண்ற காச எங்கிட்ட குடுத்துட்டு போவாங்க.
ம். அப்படிங்களா?
ஆமா. மூணு நாள், நாலு நாள்லாம் இருப்பாங்க.
ஆ, ஆ. ஆ.
கிடைக்கிறத சாப்பிட்டு என்னைய நான் தொலைச்சுட்டேன்னா எனக்கு ஏது கர்மா?
ஆ, ஆ, ஆ.
என்னைய நான் தொலைச்சுட்டா எனக்கு ஏது கர்மா?
கருமம்.
நான் என்னைய சுமக்கும்போது என் கர்மா என்னைய பிளான் பண்ணுது.
ம்.
என்னோட அட்ரஸ்க்கு லெட்டர் அனுப்புது.
<laughs> ஆமா.
நானே தொலைஞ்சிட்டா எங்க அனுப்பும்? இது பெரிய விஷயம்மா. அதெல்லாம் இங்க நெறைய நடக்குது. ஆனா யாருமே அண்ணாமலையாரோட பெருமைய அவர் என்னென்ன குடுத்தாருன்னு யாருமே சொல்றதில்ல.
ஆ.
சும்மா அந்த ஏதோ போன ஆளுங்க வந்த ஆளுங்க தான் அவர பத்தி பேசுறாங்க தவிர, அவர் என்ன எனக்கு குடுத்தாருன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து வெளியில வரணும்.
ம், ம், ம்.
அந்த லெவல் ம்.
உடம்புல நாடி கொறஞ்சா உயிர் போயிடுங்களா சாமி?
ஆமா.
ஆ?
நாடி நாடி எங்கேருந்து வருது?
நாடி. ம்.
லேப்டாப் லேப்டாப் அது வந்து அனுப்புற ரத்தம் வந்து அப்படி இப்படி போகும்.
ஆமா. ஆ. ம்.
இப்படி சிக்குன்னு போறப்போ, இப்படி கா கை வச்சு பார்க்கும்போது, ஒரே மாரி போயிட்டா நமக்கு தெரியாது. இப்படி வச்சு பார்க்கும்போது தடக் தடக்குன்னு போய் இதுலயும் குழந்தை வயித்துக்குள்ள வந்துட்டா ரெண்டு கேட்கும் இங்க.
தெரியாது. ம். ம். ம்.
இதே கை நாடியில ரெண்டு கேட்கும். ஏன்னா குழந்தை இந்த குழந்தையோட இதயமும் துடிக்க ஆரம்பிச்சிருதா, ரெண்டு நாடி கேட்கும்.
ஆ. ம்.
அதான் வயித்துல கை வச்சு பார்ப்பாங்க.
ம்.
யோவ் புள்ளத்தாச்சி ஆயிட்டுப்பான்லாம் சொல்லுவாங்க சினிமாவுல.
நாடி பார்த்து சொல்றாங்க அது. ம்.
அது மாதிரி
நாடி பார்த்து தான் அந்த காலங்கள்ல வைத்தியமே பண்ணாங்க.
ஆமா. அது சரியா துடிச்சுட்டா எதுவும் தவறில்ல.
தவறில்ல. ம்.
மனசு சரியா இருந்துட்டா எதுவுமே தவறில்ல.
ம், ம்.
இதயம் ஏன் இதயம் இதயம் வந்து ரொம்ப சம்மந்தப்பட்டது. வெளியில ஏதாவது ஒரு ரியாக்ட் ஆனா இதயத்த தான் பாதிக்குது. பட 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 படன்னு துடிக்குது.
படபடன்னு துடிக்குது. ம்.
அப்ப நமக்கு உண்மை தெரியல. எல்லாமே மாயை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம தெளிவாயிடுவோம்.
ம்.
நெஜம் நெஜம்னு நினைக்கும்போது பயம் வருது. பட பட படன்னு துடிக்குது.
ம்.
அந்த படபட துடிப்பு எல்லாத்தையும் பாதிக்குது. எண்ணங்கள், மனது எல்லாத்தையும் பாதிக்குது.
ம். ம்.
அது அது உண்மதான்.
ம்.
அதனால தாங்க ஒரு ஒரு புள்ளத்தாச்சி மாரி நடந்து போ கிரிவல பாதையில. உன் இதயத்தை அழகா நீ பார்த்துக்கோ. அ அவர் ஒரு பூ போல் நடந்து போன்றாங்க. யார் கேட்கிறா?
ம், ம், ம்.
எல்லாம் சும்மா ஒரு கடமை. கடவுள்ன்றது ஒரு கடமை. அந்த வேலைய முடிப்போம்ன்னு போறாங்க.
ம்.
பட் இருந்தாலும் ரொம்ப நல்லா விவரம் தெரிஞ்சவங்க, எனக்கு இந்த உலகத்துக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி இப்படி ஜம்முன்னு போவாங்க.
ம். அந்த
போவா. மெதுவா நடந்து போவாங்க. இருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்ல. எல்லாருக்கும் எல்லாம் தெரியாம இருக்கும்னு நினைக்க முடியாது. தெரிஞ்சவங்க நெறைய பேர் இருக்காங்க.
ம். இருக்காங்க.
அவங்க வெளி காமிச்சுக்க மாட்டாங்க.
வெளிய காமிச்சுக்கிறதில்ல. ம்.
யாராவது சொல்லுவாங்களா? நான் சித்தன், நான் சித்தன், நான் சித்தன்னு யாராவது சொல்லுவாங்களா?
சைலண்டா வந்த வேலைய முடிச்சுட்டு கிளம்பிர்றாங்க. ம், ம்.
ஒரிஜினல். இல்ல நான் கடவுள், நான் கடவுள்னு யாராவது சொல்லுவாங்களா?
ம். இல்ல.
அத நம்ம புரிஞ்சுக்கணும், உணர்ந்துக்கணும்.
ம். ம்.
நம்ம சரியான கேள்வி கேட்டா சரியான பதில் இருக்கு.
ம், ம்.
சரியா தனிமையாவே வாழலாம். ஒண்ணும் பெரிய மிகப்பெரிய துணையோ, பெரிய இதெல்லாம் வேண்டியதில்ல சாமி. நம்ம கடவுள வந்து டைரக்ட் லிங்க்ல வைக்கிறது இல்ல.
ம்.
இடையில குரு, அது இது இடையில ஒரு சாமியாரு, ஆ அந்த சாமியார், இந்த சாமியார் அப்படின்னு நம்ம இடையில வச்சுக்கிறோம்.
வச்சு குருங்கிறவரு யார் சாமி அது?
அப்படின்னு குருன்றவரு நான் சரியா?
குருன்னா என்ன? ம்.
தப்பா? அப்படின்னு சொல்றவர்.
ம்.
ஏன் நம்ம ஐயா உங்களுக்கு தைரியம் குடுக்கலையா?
ஓஹோ! ஆமா.
ஆ பிரம்மஸ்ரீ நித்யானந்தா உங்களுக்கெல்லாம் தைரியம் குடுத்தாரு இல்லையா?
அவரு குடுத்த தைரியம் தான் சாமி. இந்த நாடி கொறஞ்சிருச்சுன்னு சொல்லி கூட, நான் ஒரு நிமிஷம் கூட அத பத்தி யோசிக்கவே இல்ல.
இல்ல அவரு மிக ஆ. ம்.
அத பத்தி நான் கண்டுக்கவே இல்ல. ஜாலியா தான் இருந்தேன். எதுவுமே இல்ல. அதுக்கப்புறம் சில கசாயங்கள்லாம் குடிக்க சொன்னாங்க. அது கூட நான் குடிக்கவே இல்ல.
ஐயோ! மரணம் வருத்தப்பட வேண்டிய விஷயம் இல்லம்மா.
<laughs> ம், ம்.
மரணம் ஒரு சேஞ்ச். ஒரு கார் வந்து வருத்தப்படுமா? தன்னை ஆல்டர் பண்ணி புது காரா மாத்த போறாங்க அப்படின்னு கார் புரிஞ்சுக்கணும்.
இல்ல. ம். ஆ.
இல்லன்னா அது வருத்தம்.
ஓ!
இல்லன்னாலும் ஒண்ணும் இல்ல. இத பத்தி நீங்க நினைக்க வேண்டியதில்ல.
ம்.
அதான் கீதைய படிச்சா நெறைய புரியும்.
கீதைய படிக்கணும். ம்.
கீதைய படிச்சா நெறைய புரியும்மா.
ம்.
அது ம் நம்ம திருக்குறள்லாம் படிச்சா அந்த அளவுக்குலாம் நம்மளால நடக்க முடியாது.
ம். ம், ம்.
சான்ஸே இல்ல.
ம்.
அவர் ஒரு சமணர்.
ம்.
பட் அந்த அளவுக்குலாம் வந்து போகணும்னா அது பெரிய லெவல்.
ம்.
பட் கிருஷ்ணர் சொன்னது நம்மளால பண்ண முடியும். நீ உனக்கு என்ன தேவையோ பண்ணி வாழ். கொன்றதும் நீ, தின்றதும் நான், அந்த இடம் நான் ரொம்ப தெளிவா சொல்ட்டாரு.
ம். அதான்.
அதனால வந்து நம்ம நீங்க நெனச்சா கூட தப்பு பண்ண முடியாதும்மா.
ஆ.
ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் மட்டும் தான் நீங்க தப்பு செய்ய முடியும். நீங்க நெனச்சா உடனே தப்பு பண்ண முடியுமா என்ன?
அதான். முடியாது, முடியாது.
அப்ப எல்லாரும் ரவுடியா இருக்க வேணாமே! ஏன்?
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அவங்கவங்களுக்கு என்ன பிராப்தமோ அது நடக்கும். அதன் வழியில போவோம்.
அது நடக்கும்.
பொறுமை காப்போம்.
ம்.
சாமி ஏதாவது அப்படின்னு கேட்டுட்டு, சரணாகதி உன்னையெல்லாம் எனக்கு தெரியாதுய்யா, சொல்லிக் குடு என்னைய, உன்னைய எனக்கு சொல்லிக் குடு அப்படின்னு இப்படி லெவல் தாழ்ந்து போயிட்டா, அதுக்காக நம்ம தாழ்வு இல்ல.
ம்.
நம்மளோட ஆணவம் இருக்கு இல்லையா?
ம்.
ஆணவம் வந்து எல்லாத்தையும் அமிழ்த்துது. எல்லாத்தையும் மறைக்குது. கண்ண மறைக்குது.
கண்ண மறைக்குது. ம்.
ஆமா, சூரியன் உதிக்குதுன்றோம். சூரியனா உதிச்சது?
ம், ம்.
உங்க பூமி சூரியன் இருக்கு. வேற வழி இல்லாம உங்க பூமி சூரியன் இருக்க பக்கம் திரும்புச்சு.
ம், ம்.
திரும்புனா தான் பயிர் பச்சை விளையும்.
ம், ம்.
ஸோ சுயநலமா அப்படி ஆரம்பிக்கும்போது, இவன் சொல்றான் வந்து ஆ எம் கிழக்குல சூரியன் உதிச்சதுன்னு இன்னும் சொல்லிட்டு இருக்கான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆணவம் இயல்பாவே இருக்கு. அந்த ஆணவம் அது இதுல விட்டுட்டாவே கிளியர் ஆயிடும்.
ம். ம். இப்ப நெறைய மக்கள் வந்து ஆன்மீகத்த தேடி இப்ப பயணம் பண்றாங்க. இதுக்கு என்ன ந காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னன்னா எங்கேயுமே
எல்லாம் பயம் வந்துருச்சா? குடும்பம் நடத்த முடியலையா? இல்ல குடும்பத்துல நெறைய பிரச்சனைகள்.
எல்லாம் தான். எல்லாம் தான்.
ம்.
ஆனா ஆன்மீகம் இப்ப வந்தே ஆகணும்.
வந்து தான் ஆகணும்.
பல பல வகையில சோதனை வந்து ஆன்மீகத்துக்குள்ள நீங்க வந்தாகணும்.
ம். ம்.
நீங்க என்ன சொல்றீங்க? டா அவன் சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் சொல்றத இப்ப நம்புற அளவுக்கு ஒரு காலத்துல ஆன்மீகம் பயமுறுத்தி சம்பாதிச்சுச்சு.
ம். ம், ம்.
அப்ப விஞ்ஞானம் வந்து அதெல்லாம் இல்ல, அம்மைன்றதெல்லாம் ஒரு நோய் அப்படி சொல்லி நம்மள அப்படியே பெரிய ஒரு ஆன்மீகத்த அமுக்கி விஞ்ஞானம் வளர்ச்சி.
ம். ம். ம்.
இப்ப விஞ்ஞானமே வந்து நம்மள வந்து மிரட்டி திங்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஆன்மீகம் வந்தாகணும், மேல வரும், வந்துரும்.
ஓஹோ! வரும். ஆன்மீகம் தான் வரும்.
அதில் மாற்று கருத்து ஒண்ணும் இல்ல.
ம்.
ஆன்மீகம் இனி வரும்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆன்மீகம்
ஆமா, ஆன்மீகம் வந்தால் தான் வந்து நம்ம விஞ்ஞானத்திலிருந்து தப்பிக்க முடியும்.
தப்பிக்க முடியும்.
நம்மளுடைய சுய குற்ற மனப்பான்மை அப்படி தப்பு தப்பா என்னமோ நினைக்கிறோம் இல்லையா?
ம்.
ஆ அந்த ம எதிர்ப்பு சக்தி நம்ம இழந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஆன்மீகம் தான் மிகப்பெரிய எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், மாத்திரையே இல்லாம.
ம், ம், ம். அப்படிங்களா? ஆ.
ஸோ ஆன்மீகம் இனிமே மேலே வரணும், வரும், வருவோம்.
ம்.
ஆன்மீகம் ரொம்ப ஓ- விஞ்ஞானம் ரொம்ப ஓவராடுது.
அதான், அதான் சாமி.
அதை அதை மாற்றுவோம்.
ம். ம்.
இதெல்லாம் பின்னாடி கதை யோசிச்சு பார்த்தா அப்படிலாம் போகணும்.
ம்.
வேண்டாம் அதெல்லாம் அந்த கதையெல்லாம்.
ம்.
அந்த அளவுல நம்ம பயந்து, புத்தர் சொன்ன மாதிரி பயந்துலாம் வாழ வேண்டாம்.
ம். ம். <laughs> நம்ம மனசுக்கு நேர்மையா இருந்தா போதும்னு நெனைக்கிறீங்க.
நீ கொடுக்குற வரைக்கும் நான் வாழ்வேன். அதுக்கப்புறம் நான் இழுத்து, ஆமா, உன்னையோட நான் அறிவாளி கிடையாது.
ம். ம்.
ஃபாரின்ல கொரோனா வந்து செத்துட்டாருன்றாங்க.
ம். ம்.
நம்ம நாட்டுல அவரோட சாவுக்கு கொரோனா ஒரு காரணம், அவ்வளவுதான்.
ம். ஓஹோ! ம். ம்.
பஸ்ஸில் அடிச்சு செத்தா உடனே பஸ் எல்லாம் நிப்பாட்டிடுவீங்களா?
ஆமா. ம், ம்.
ஸோ கொரோனா எல்லாம் அதுதான், அது ஒரு காரணங்கள்.
ஓ! சாவுக்கு அது ஒரு காரணமாயிடுச்சு.
ஆமா, உண்மையான ஆன்மீகம் புரியாதவங்களுக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. உண்மையான ஆன்மீகம் புரிஞ்சுட்டா கேள்விகளுக்கே இடமில்ல, அமைதியாயிடுவோம்.
ம். அதான், அதான், அதான். ம்.
எல்லாம் இப்படித்தான், எப்போ இப்படித்தான், நம்ம இது வாட்டி பல வாட்டி பார்த்துட்டோம், இது ஒன்றும் அதிசயம் இல்லை அப்படின்ற புரிதல் வரும்.
ம். ம். ம்.
நம்ம நினச்சிக்கிறோம் இதுமோ மொத மொத உலகம் உண்டாகி, மொத மொத பூமி உண்டாகி, மொத மொத நம்ம பிறந்து, மொத மொத புருஷன் பொண்டாட்டி வாழ்றோம்னு இல்லை.
சரிங்க சார். ம். ம்.
நிறைய போயாச்சு. அதில் இது ஒன்று. ஸோ மிரண்டு போகாதீங்க, உண்மையை தேடுங்க, அமைதியை தேடுங்க, பொறுமையை தேடுங்க.
ம். ம்.
All is well.
வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ம். சரிங்க சாமி. ஓம் நமச்சிவாய சாமி.
சார்.
ம்.